sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், நவமி திதி காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு தசமி திதி. அனுஷம் நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் அல்ல, எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய ஒரு சொந்த வாழ்க்கை மற்றும் வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவோ அல்லது ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ உகந்த நாளாக, பணவரவு உள்ள நாளாக அமைந்திருக்கிறது என்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் இன்றைக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. அவர்களுடைய வேலை, தொழில் அமைப்புகளுக்காகவோ, கல்வி போன்ற அமைப்புகளுக்காகவோ, கல்யாணத்திற்காகவோ, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணத்தை வச்சிடலாம், ஆவணி மாதம் வச்சிடலாம், அல்லது அதற்கடுத்து ஏதேனும் கார்த்திகை மாதத்துல வச்சிடலாம். இப்போவே வந்து பிள்ளைகளுக்கான விஷயங்களை எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்ற மாதிரி ஒரு கடன் வாங்குவதற்கான ஐடியாக்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் மேசராசிக்கார பெரியவர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நிலைமையில தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. புகழ் பெறக்கூடிய வழிகளை இன்றைக்கு செய்வீங்க. அதுலேயும் குறிப்பாக கலை திறமை கொண்ட மேஷராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அந்த திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்கின்ற அந்த வெளிக்காட்டுதலின் மூலமாக புகழ் வர வேண்டும், ஒரு நல்ல புகழ் கிடைக்கணும், பேர் கிடைக்கணும்னு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அதற்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லாத்திற்குமே அதற்கான ரூட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வழிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அஞ்சாம் பாவகத்துல இன்றைக்கு புதன் வலுத்து அமர்க்கின்ற காரணத்தினால் புத்திசாலித்தனம் உள்ள துறைகளோடு தொடர்பு கொண்டவர்கள், கணிதம், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்டது, எழுதுறது, சொல்லிக் கொடுக்கிறது போன்றவைகள் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய யோக பலன் அடையக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தனாதிபதியாகிய புதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல வலுத்து நட்பு வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான நாள். வீடு வாங்குறது சம்பந்தமான சில விஷயங்கள் இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை, சுக பிரயாணங்கள் அமையக்கூடிய அமைப்பு, வயதிற்கேற்றாற் போல நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு பெரியவர்களுக்கு ஆன்மீக யாத்திரை போன்ற அமைப்புகள், சுற்றுலா தலங்களை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவது போன்ற அமைப்புகள், ஒரு ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் ரொம்ப நாளா இந்த இடத்த போய் பார்க்கலங்க, என்ற மாதிரியான ஒரு முயற்சிகள் இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்தையோ அல்லது வேறு எந்த விதமான ஒரு புனித தரிசனங்களையோ அடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சுக பிரயாணங்கள் யா அமைப்புகள் உருவாகக்கூடிய உல்லாச பயணம்னு சொல்றோம் இல்லையா, மனைவி கணவர் இது போன்றவர்களோடு, விருப்பமானவர்களோடு, நண்பர்களோடு, தோழிகள் தோழர்களோடு போகக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்திலேயே அடக்க நடக்கக்கூடிய நல்ல நிலை அமைப்புகள், நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மொத்தத்துல வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சுகானுபவங்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே மூன்றாம் இடத்தில் நட்பு நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும். வேலை மாற்றங்கள் நல்ல விதமாக இருக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு விதமான வேலைகளை பார்க்கலாமா அல்லது தொழில் ஆரம்பிக்கலாமான்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பரவாயில்ல, நீங்க தொழில் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, வருமான குறைவுகள் ஏற்படாது என்கின்ற ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே மூன்றாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கும் பொழுது அண்ணன் தம்பி உறவுகள் ஒரு நிலையில நன்றாக இருக்கும். தம்பியை படிக்க வைக்க வேண்டும், தங்கையை படிக்க விட்டு வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், நான் தாங்க படிக்கலை, நான் பத்தாவதோடு நிறுத்திட்டேன், பன்னெண்டாவதோடு நிறுத்திட்டேன், ஐடி மட்டும்தான் போனேன் அல்லது டெக்னிக்கல் துறைகளில் போயிட்டேன், கல்லூரி படிப்புன்றது எனக்கு இல்லை, ஆனால் என்னுடைய தம்பி தங்கைகளை நான் கல்லூரி படிப்பு வரைக்குமாவது படிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு கடன்பட்டாவது உடன் பிறந்தவர்களை கரையேற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் அக்காள்கள் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாறுதல்கள், தம்பி தங்கைகள் உங்களை உயர்வாக நினைக்கக்கூடிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்கார சகோதரிகள் எல்லோருக்குமே ஒரு நிலையில அண்ணன் அக்காள் உறவுகள் இரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகளும், இளையவர்களுக்கு தாய் மாமன் உறவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி இன்றைக்கு தன வீட்டில் இருக்கக்கூடிய செலவுகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. செலவுகள் எப்படி நல்ல நாளாகும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய நாள் நல்ல நாளாகவே இருக்கும் இல்லையா? ஒரு வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்கினேன் அல்லது கல்வி கட்டணம் செலுத்தினேன். இது வரைக்குமே பிள்ளைங்களுக்கோ அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, அது கட்ட முடியல, இது கட்ட முடியல, அதற்கான சில விஷயங்கள் சரியாக ஒத்து வர மாட்டேங்குது. நேற்றிருந்த கட்டணம் இன்றைக்கு இல்லை, சம்பளம் தாங்க உயரவே மாட்டேங்குது, ஆனால் மற்றதெல்லாம் ஒசந்துக்கிட்டே போகுது என்கின்ற மாதிரியான நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு விலைவாசி உயர்வையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கும் வருமானங்கள் அப்படியே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பச்சை நிற அமைப்புகள்ல இன்றைக்கு செலவுகள் இருக்கும். ஒரு தாவரங்களின் மூலமாகவோ மரம் சார்ந்த விஷயங்களின் மூலமாகவோ தோட்டம் சார்ந்த விஷயங்கள், தோட்டத்திற்கு கொஞ்சம் உரம் வாங்குறது அல்லது தோட்டத்துல உழவு போன்ற விஷயங்களுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய, அதாவது எதிர்காலத்திற்கு பயன்படக்கூடிய நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இப்போது வடமேற்கு திசையில ஏதேனும் ஒரு நல்ல பயணங்கள் ஏற்பட்டு அதன் மூலமான ஒரு செலவின் மூலமாக ஒரு நல் அறிமுகம் அல்லது ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையான சம்பவங்கள் ஏற்படக்கூடிய சுக அனுபவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. இரண்டு பதினொன்று கூடிய தன லாபாதிபதியாகிய புதன் இன்றைக்கு ராசியிலே இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. மாமன் வழி உறவுகள் கூட இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்புகளை செய்யும். ஏன்னா புதன் ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார் இல்லையா? தாய் மாமன் மற்றும் பெண் கொடுத்த இடத்துல மாமன் வழி உறவுகள்னு சொல்றோம் இல்லையா? சிம்மராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே அந்த பெண்ணை பெற்றவர் இன்றைக்கு ஏதாவது உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு பெண்ணை நல்லா வச்சுக்கிறதன் மூலமாக அந்த அப்பா சந்தோஷப்படுவார் இல்லையா? உண்மையிலே அதுதான் மருமகன் என்பவன் இன்னொரு மகனாகத்தானே ஆகிறான். இந்த மாதிரியான அமைப்புகள்ல பெண்ணை பெற்றவர் உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது தாய்மாமன் மகளை கல்யாணம் பண்ணணும், தாய்மாமன் மகனை கல்யாணம் பண்ணணும், அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு சொல்லப்படக்கூடிய முறைப்பெண் முறை பையனை திருமணம் செய்யணும். ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்பா அம்மா முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு ஆகலை. பெரியவங்களுடைய விரோதம், சண்டை, கஷ்டத்தினால சிறியவர்கள் நாங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் எப்படி வேண்டுமானாலும் கிடக்கட்டும், ஆசைப்படுகின்ற சின்னஞ்சிறுசுகளை இணைத்து வைப்போம் என்கின்ற பெரியவர்களிடம் மனமாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஓசை எழுப்பக்கூடிய பொருட்களின் மூலமாக நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஒரு பாத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது நகைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோடு தொடர்புகள் கொண்டவர்களுக்கு அதை செய்யக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரர் எல்லாருக்குமே லாபம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புதன் இப்போது பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தொழில் மூலமான சில சங்கடங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். புதன் ஆறாம் இடத்தை வேற தொடர்பு கொள்கிறாரா? சில நேரங்கள்ல ஏற்கனவே தொழிலுக்காக வாங்கின கடன்கள் இப்போது அப்படியே கொஞ்சம் உறுத்தக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் தலைக்கு மேல எதுவும் போகாது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்ற மாதிரி காலையில இருந்து ஒரு சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டாலும் கூட மாலை ஐந்தரை மணிக்கு பிறகு இப்போது இருக்கக்கூடிய மனக்கலக்கங்கள் அப்படியே விலகக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் ஏற்பட்டு வெளிநாடுகள், வெளிமாநிலங்கள், சிங்கப்பூர்ல, மலேசியால, ஏற்கனவே ஆஸ்திரேலியால போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய உறவினர்களால அங்கிருந்து பணம் வருவது அல்லது இங்கிருந்து அங்கே போவதற்கான அனுமதிகளை அவர்களே பெற்றுத் தருவது போன்ற எல்லா நிலைகளிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் புத்திசாலிகளாக இருந்தாலும் அவசர குடுக்கைகளா இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட இப்போது கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் வேலை தொழில் அமைப்புகளை அணுகக்கூடிய, அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க, நல்ல நாளுங்க இன்றைக்கு.
துளாராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய தன வரவுகளை கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய புதன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். எதையும் நல்ல விதமாக அனுபவிக்கக்கூடிய தன்மை, சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. பூர்வீகத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறேன், அரபு கண்ட்ரியில் இருக்கிறேன், அமெரிக்கா, ஐபிய ஐரோப்பிய நாடுகளில் இருக்கேன், என்னதான் இருந்தாலும் இப்போ அறுபது வயசு ஆக போகுது, திரும்ப ஊருக்கே வந்து அங்கே கோவில் குளம் என்று ஒரு நிம்மதியான நம்முடைய இந்திய கலாச்சார சூழ்நிலைகளை இருக்கணுங்கன்ற நினைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஏற்பாடுகள் தூர இடங்களிலிருந்து நம்முடைய இந்தியாவிற்கு தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தான தர்மம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் நல்ல பண வரவுகள் வரக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. தனக்கு மிஞ்சிதானங்க தானம் அப்படின்னா நமக்கு போதுமான அளவிற்கு வருமானம் வந்தா தானே அதை எதையாவது செய்ய முடியும். இதை செய்யலாம், அதை செய்யலாம், ஒரு சங்கத்திற்கு கொடுக்கலாம், அல்லது ஒரு அனாதை ஆசிரம அமைப்புல கொடுக்கலாம், ஒரு இளம் பிள்ளைகளை படிக்க வைக்கலாம் என்பது போன்ற ஒரு நல்ல எண்ணங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்றிலிருந்து ஒரு இரண்டு வார காலத்திற்குள் இதை அப்படியே முடித்து விடக்கூடிய தன்மைகளும் உண்டு. பொதுவாகவே இரக்க குணமுள்ள நற்சிந்தனையுள்ள துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல வருமானம் வரக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வேலை தொழிலில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்னைக்கு. அட்டமாதிபதினு சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற தன்மையில கொடுக்கக்கூடிய புதன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கிறார். தொழிலில் இன்னைக்கு எதிர்பாராத லாபம் வரும். ஒரு நிலையில வேலைக்காரர்கள் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு இருக்கும் இல்லையா, அது இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் இன்றைக்கு எதிர்பாராத தனலாபம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியாக்களில் பணம் சம்பாதிக்கணும், ஒரு இணையத்துல பணம் சம்பாதிக்கணும், ஒரு யாரையுமே பார்க்காம, ஒரு பொருளை பார்க்காம, ஒரு பொருளை வாங்காம, ஒரு கைமாற்றி விடுவதன் மூலமாக, மீடியேட்டர்னு சொல்றோம் இல்லையா, ட்ரேடிங்னு சொல்றோம் இல்லையா, அந்த ட்ரேடிங் மற்றும் மீடியேட்டர் மூலமாக ஒரு பணவரவு வரக்கூடிய அமைப்பு விருச்சிகராசிக்கார ஆண் பெண் இருபாலாருக்கும் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். உங்க புத்திசாலித்தனத்தை உங்களுக்கே உபயோகப்படுத்திக்கக்கூடிய யாக யோக நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தாங்க அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுத்தேன், எனக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அவருக்கு ஐடியா கொடுத்தேன், அவர் அப்படியே பெரிய ஆள் ஆயிட்டார். அவருக்கு இதை சொல்லி கொடுத்தேன், அவர் பெரிய ஆள் ஆயிட்டார். அவருக்கு ஒவ்வொரு டிப்ஸ் கொடுக்குறேன், அது அப்படியே அவருக்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எனக்குன்னு வந்ததுன்னா அதை கை கொடுக்க மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கவங்களுக்கு கூட உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கே அப்படியே உபயோகமாகக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளுங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய நல்ல அமைப்பு இன்றைக்கு உண்டு.
கணவன் மனைவி ஒரு பிணக்குகள்லாம் நீங்கி ஒரு இணக்கமான உறவு வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்குங்க. உனக்கு நான் எனக்கு நீ என்கின்ற ஒரு அமைப்பு, உனக்கு நான் எனக்கு நீ, நமக்கு நம்முடைய குழந்தைகள் என்பது போன்ற ஒரு கட்டமைப்பு, கூட்டமைப்புன்னு சொல்றோம் இல்லையா, நம்ம குடும்பம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒற்றுமை உணர்வு வரக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவியின் பேச்சையும் தான் கொஞ்சம் காது கொடுத்து கேட்போமே, நமக்காகவே அவங்க வாழ்றாங்களே, அவங்க சொல்றதையும் இன்னைக்கு கேட்டு பார்க்கலாமே என்கின்ற ஒரு ஆணாதிக்க மனோபாவம் அப்படியே விலகக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு உண்டு. பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது இவர் திருந்தவே மாட்டார், இவர் இப்படித்தான் என்றைக்கும் என்ற மாதிரியான வாழ்க்கை துணை மீது சலிப்புகள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட இன்றைக்கு அவரிடம் சில மாற்றங்கள் தெரியக்கூடிய அமைப்பு. இன்னைக்கே இல்லைன்னா கூட இந்த இரண்டு வாரங்களுக்குள்ளாக அவைகள் அத்தனையும் மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழில் வேலை அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. உயரமான கட்டிடங்களின் மேலாக பணி செய்யக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறவங்க, கொஞ்சம் உயரத்துல ஒரு பில்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது மலைப்பான பகுதிகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பு நன்மைகள், வருமானங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறு ஒன்பது கூடிய புதன், யோகாதிபதியான புதன் இன்றைக்கு எட்டாம் இடத்துல விபரீத ராஜயோகம் என்கின்ற அமைப்புகள்ல இருக்கிறார். எதிர்பாராத பணவரவுகள், லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது கிணறு வெட்ட பூதம் கிளம்பினார் போல இல்லாம கிணறு வெட்ட உண்மையிலேயே தெய்வம் கிளம்பினார் போல என்கின்ற ஒன்றை நீங்கள் வேறொன்றாக செய்ய அது இன்னொன்றாக மாறி ராஜயோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, ராஜயோகம் அப்படின்னா அரசனாகிறீங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. ஒரு துறையினுடைய முதல்வனாகுவது அல்லது ஒரு நிலையில இது நமக்கு நல்லதாக நடந்ததுன்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய பேர் வாங்க முடியுமே என்கின்ற எண்ணம் பலிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள்ல இன்றைக்கு ஓரளவுக்காவது நூற்றுக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் பணம் வரக்கூடிய அமைப்புகள் அவரவருடைய ஜாதக பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே உண்டுங்க. சகோதரி உறவுகள் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல நன்றாக இருக்கும். திருமணம் செய்து கொடுத்த சகோதரி வழியாக நமக்கு ஏதாவது உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அந்த மச்சான் மாமா உறவு மூலமாக சகோதரியுடைய சம்பந்தி வீடுகளின் வழியாக ஏதாவது ஒரு நல்லவைகள் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மறைந்த புதன் நிறைந்த தனம் தருவார் என்பதன் அடிப்படையில ஓரளவிற்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் தனலாபம் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐந்து குடையவர் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ராசியை பார்க்கிறார். ராசி இன்றைக்கு புனிதமடைந்திருக்கிறது என்பதால் படிப்படியாக மன அழுத்தத்திலிருந்து அப்படியே வெளியே போகக்கூடிய அத்தனை தன்மைகளும் உருவாகும் நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கும்பராசிக்காரங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பெருமளவு அப்படியே தீர்ந்துருச்சு அப்படின்னு தான், தீர்ந்து கொண்டிருக்கிறதுன்றதான் கண்டிப்பாக சொல்லுவேன். சதய நட்சத்திரக்காரர்கள் முக்கால் கிணறிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. எந்திரிச்சு நடந்து அப்படியே கிணத்தாவிட அப்படியே எகிரிச்சுக்க வேண்டியதான் வேலை.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில பல கஷ்டங்கள் இப்போது இருப்பதை போல தோன்றினாலும் கூட அவர்களுக்கும் இந்த டிசம்பர் மாசத்திலிருந்து கண்டிப்பா எல்லா விதத்திலையும் நல்ல பலன்கள் தான் நடக்கும். ஆக கும்பராசி இப்போது சோதனையிலிருந்து வெளியே வந்து விட்டது என்கின்ற மனோதைரியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நீங்க இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்களை செய்து கொண்டிருந்தீங்களோ அதுல எது எதெல்லாம் தோத்து போனதா நினைச்சிருந்தீங்களோ அந்த தோற்று போனவைகள் கூட அப்படியே வேறு விதமாக மாறி வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே ஒரு மாதிரியாக பயந்து கொண்டிருந்த நிலைமைகள்ல எந்த பயமும் தேவையில்லை, கடவுள் உங்களை காப்பதற்கு இருக்கிறார் என்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய அமைப்பு என கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே மெது மெதுவாக மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரக்கூடிய சில சம்பவங்கள், சில எண்ணங்கள், சில அத்தனை நல்லவைகளும் நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறார். மறைந்தாலும் கூட அவர் நிறைவான பலன்களை செய்யக்கூடிய அமைப்புல தான் இன்றைக்கு. அதாவது அவருடைய வீடு அதிநட்பு வீடு என்பதால் நல்ல நிலைமைகள்ல வீடு, வாகன சுகம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய சுபமான நிலைமைகள்ல இருக்கிறார். ஹவுசிங் லோன் கட்ட முடியாம இருக்கக்கூடியவர்கள், ஹவுசிங் லோன் கட்டுவதில் ஏதாவது தடைபட்டு விடுமோ என்கின்ற எண்ணத்தில் இருக்கவர்கள், கொஞ்சம் விட்டு விட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், சீராக கட்ட முடியவில்லை, இது என்றைக்காவது போய் முட்டி கொள்ளுமோ, கட்டவே முடியாத ஒரு நிலைமையில வந்துருமோ என்பது மாதிரியான நிரந்தர வருமானம் இல்லையே என்கின்ற கவலைகள்ல இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கூட மாதம் ஆனால் இதுதான் உங்களுடைய நிரந்தர வருமானம், இதற்குள்ளேயே நம்ம டியூ கட்டிக்கலாம், குடும்பத்தையும் நடத்தக்க முடியும் என்கின்ற மாதிரியான ஒரு போதுமான வருமான வழிவகை வரக்கூடிய அமைப்புகள் உருவாகின்ற நல்ல நாளுங்க இந்த நாள். அதிலும் குறிப்பா சொல்ல போனா சிற்ப கலை சார்ந்த, ஆன்மீக கலை சார்ந்த ஒரு கிரியேட்டர்னு சொல்லப்படக்கூடிய மெதுவாக நிதானமாக செய்யக்கூடிய தொழில்களை செய்யக்கூடிய வரையும் டிசைன் போன்ற ஆர்ட் போன்ற கலைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்துல இருந்து வந்த சில பல கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே, அதாவது வருகின்ற செப்டம்பர் மாத ஆரம்பத்திலிருந்தே எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோக நல்ல நாளுங்க இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு ஆழமாக சிந்தித்து நேரடியாக பதில் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி, ஒரு வித்தியாசமான கேள்வி. ஐயா, அந்த கிரகத்தை பலப்படுத்துறது இந்த கிரகத்தை பலப்படுத்துறதுன்ற சில விஷயங்களை கேள்விப்படுகிறேன். நூல்களில் படித்தாலும் சரி, அன்றைக்கு இன்றைக்கு வீடியோக்களில் கேட்கக்கூடிய சில விஷயங்களா இருந்தாலும் சில பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஒரு கிரகத்தை பலப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் அளிக்கக்கூடிய சில அமைப்புகள் தெரிகின்றன. ராகுவை பலப்படுத்துறதுக்கு ஏதாவது வழிகள் உண்டா அப்படின்னு ஒரு நீண்ட கேள்வியை இன்றைக்கு நம்முடைய நேயர் கேட்டிருக்கிறார்.
ஐயா, உண்மையை சொல்லப்போனா கிரகங்களை பலப்படுத்துவதற்கு அவைகள் என்ன குழந்தைகளா என்ன? ஒரு சில நிலையில ஊட்டி விட்டா அது அப்படியே பலமாயிடும் அப்படின்ற மாதிரி. கிரகங்கள் எனப்படுபவை பரமேஸ்வரன் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய ஆதி அமைப்பாகிய பரம்பொருளுக்கு கட்டுப்பட்ட ஒரு வேலைக்காரர்கள் அப்படிங்கிறத என்னுடைய எழுத்துக்கள்லையும் என்னுடைய விளக்கங்களையும் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். எந்த ஒரு கிரகத்தையும் நீங்கள் பலப்படுத்தவும் முடியாது, எந்த ஒரு கிரகத்தையும் நீங்கள் பலவீனப்படுத்தவும் முடியாது. ராகு என்பது ஒரு கிரகம், ஒரு சாயா கிரகம். அது ஜாதகத்தில் எந்த இடத்தில் உங்களுடைய பிறப்பின் நேரத்தில் எப்படி இருக்கிறதோ உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல. அந்த ராகு தசை வந்தா தான் உண்மை. ராகுவை பலப்படுத்துவதுனா ஒரு நிலையில ராகு பலவீனமாக இருக்கிறார். எப்படிப்பட்ட நிலைமையில பலவீனமாக இருக்கிறார்? ராகு செவ்வாயின் வீட்டில் சனியின் பார்வையில் இருப்பது பலவீனம். செவ்வாயின் வீட்டில் சனியின் இணைவோடு இருப்பது பலவீனம். அதை போலவே சனியின் வீட்டில் செவ்வாயின் பார்வை இணைவு தொடர்பை பெற்றிருப்பது பலவீனம். ஒரே நேரத்துல ஏதாவது ஒரு வீட்டுல ரெண்டு பேருடைய துணையோட இருக்கிறதும் பலவீனம். ஒரு இடத்துல வேற யாராவது ஒரு வீட்டுல கூட ராகு இருக்கிறாரு, செவ்வாய் பார்க்கிறார், சனி பார்க்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சனியும் கூடவே இருக்கிறார். இந்த மாதிரியான ராகு ஒட்டுமொத்தமாக செவ்வாய் சனியின் தொடர்புகளை பெற்றிருக்கும் போது அவர் கடுமையான பலவீனத்தை அடைந்து அவருடைய தசா புக்திகளின் அமைப்புகளின் அடிப்படையில தசாநாதன் யாரோ அவருக்கு ஏற்றார் போலையும் இவரே தசாநாதன் வரும்போது கெடுதல்களை செய்வார். அப்ப இந்த ராகுவை பலப்படுத்த முடியுமா அப்படின்னா நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, இந்த சனி செவ்வாய் தொடர்புகள் இந்த பாவத்துவத்தை தவிர்த்து குருவையும் சுக்கிரனையும் அப்படியே லைட் அடிச்சு பார்க்க வச்சிட முடியுமா ராகுவை? அல்லது குருவையும் சுக்கிரனையும் கொண்டு வந்து சேர்த்துற முடியுமா? அல்லது இந்த செஸ் காயின் போர்டு இருக்கு பாத்தீங்களா, செஸ்ல ராஜாவை இங்க நகட்டுவோம், அந்த இங்க சிப்பாயை அங்கே நகட்டுவோம், குதிரையை இங்கே நகட்டுவோம், நாம் தான் நகர்த்துவோம். மனிதர்களாகிய நாம் நகர்த்துவதை போல கிரகங்களையும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் அப்படியே நகர்த்தி வைக்க முடியுமா அப்படின்ற கேள்விதாங்க. இந்த ராகுவை பலப்படுத்த முடியுமா அப்படின்ட்டு. எந்த கிரகத்தையும் பலப்படுத்த முடியாதுங்க. விதியை அனுபவிப்பதுதான் வாழ்க்கை. இந்த விதின்றது எது அப்படிங்கிறதுல தான் இந்த மதிய இன்னொன்னு சொல்லுவாங்க, விதியை மதியால வெல்லலாம். அதுவும் அந்த விதிக்குள்ள அடக்கம் அப்படிங்கிறதே இந்த இடத்துல நான் விளக்க நூல்கள்ல விளக்க அமைப்புகள்ல நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். அப்ப எந்த ஒரு கிரகத்தையும் நம்மால பலப்படுத்த முடியும், பரிகாரங்களை வச்சு அதை பலப்படுத்துறோம்னு சொல்றதெல்லாம் நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற வார்த்தை தான். அதெல்லாம் முடியவே முடியாதுங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு கிரகம் தான் என்ன தர இருக்கிறதோ அந்த பலனை நீங்கள் பலப்படுத்தினாலோ பலப்படுத்தவில்லை என்றாலோ நீங்கள் பார்வையாளராக ஒதுங்கி நின்று பார்த்தாலோ அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். இது எந்த இடத்திலையும் ஏறாதது இறங்காதது. ஒரு பரிகாரத்தின் மூலமாகவோ ஒரு ஹோமத்தின் மூலமாகவோ ஒரு வழிபாட்டின் மூலமாகவோ அந்த கிரகத்தை ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்தை நீங்கள் மாற்றி வைத்து விட முடியாது. சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகத்தை குரு சுக்கிர சுபத்துவ தொடர்புகளை நீங்க பலப்படுத்தி விடவே முடியாது.
ஆக அப்ப பலப்படுத்துறதுன்னா என்னங்க? மனசை திடப்படுத்திக்கிறதாங்க பலப்படுத்துறது. உங்க லெவல்ல வந்து மனதை நீங்களே திட, இதைத்தான் பரிகாரங்களும் சொல்லுகிறது. பரிகாரங்கள் எனப்படுவது வரப்போகின்ற நிகழ்வுகளை நீங்கள் தைரியமாக சந்திக்கக்கூடிய ஒன்று. நல்ல நிகழ்வுகளுக்கு தைரியமே தேவையில்லை, கெட்ட நிகழ்வுகளுக்கு தைரியம் தேவை. அப்ப அந்த தைரியம் தேவை. நம்மையும் மீறிய ஒரு சக்தி இருக்கிறது, நம்மை காப்பாற்றும், இதுவும் கடந்து போகும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை கொடுக்கக்கூடியதுதான் பரிகாரங்கள். அந்த பரிகாரங்கள்ல மட்டும்தான் அந்த மாதிரியான பலப்படுத்துறது கிளப்படுத்துறதுன்னு இப்போது சில விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. ஆகவே ராகவே இல்லைங்க, எந்த ஒரு கிரகத்தையும் பலப்படுத்தவும் முடியாது, பலவீனப்படுத்தவும் முடியாது என்பதுவே இன்றைக்கு சரியான விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.